Friends, welcome to money savings money channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நான் 2025ஆம் ஆண்டுக்கான சேவிங் பிளானை எப்படி பிளான் பண்ணியிருக்கிறேன் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நகை சீட்டு. நான் வந்து நகை சீட்டை வந்து எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் கண்டிப்பாக நகை சீட்டு போட்டே ஆகணும் அப்படின்றதுல, நகைக்காக ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை ஒதுக்கணும் அப்படின்றதுல உறுதியாக இருக்கிறேன். அதனால் நகை சீட்டு அதோட நம்ம சேவிங்ஸ் அப்பப்போ சேர்த்து வச்சு எடுக்கிறது, இந்த மாதிரி குறைஞ்சபட்சம் ஒரு 1.5 பவுனாவது சேர்த்துடணும் இந்த வருஷம் 2025 அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். அடுத்ததாக வந்து குலுக்கல் சீட்டு. நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நாங்கள் ரெண்டு 10,000 ரூபாய் குலுக்கல் சீட்டு போட்டிருக்கிறோம். அது போக ஒன்று வந்து அது ஒரு 75,000 ரூபாய் சீட்டு, மொத்தம் 3 போட்டிருக்கிறோம். அதையும் கம்பல்சரி இந்த வருடமும் தொடரணும் அப்படின்றது தான். அடுத்து வந்து இந்த ஸ்கூல் ஃபீஸ் ஆர்டி. நாங்கள் ஸ்கூல் ஃபீஸ் வந்து இது வரைக்கும் இன்னும் வந்து மே மாதம் எங்களுக்கு வண்டி ஓடும் அப்படின்றதுனால எப்படியாவது பெரட்டி அதில் கட்டிடுவோம் மே மாதம். ஆனால் இந்த வருடத்துலேருந்து அட்லீஸ்ட் வந்து இந்த ஸ்கூல் ஃபீஸை வந்து ஆர்டியாக போட்டு, ஏன்னா அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு பெரிய ரெண்டு பசங்களுக்கும் கட்டும்போது வந்து 50,000த்துக்கிட்ட ஆகிடுது. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது நம்மளுக்கு அந்த ஒரு பெரிய அமௌண்ட்டாக அதில் ஒரு முட்டா கட்டும்போது. அதனால் நாங்கள் இயர்லி ஒன்ஸ் தான் கட்டிடுவோம், இல்லை வந்து 2 வாட்டியாக பிரித்து கட்டுவோம். அப்படி கட்டினாலுமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதனால் ஸ்கூல் ஃபீஸ்க்காக ஒரு ஆர்டி கண்டிப்பாக போடணும் இந்த வருஷத்துலேருந்து அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து வந்து இது நாங்கள் எப்பவுமே போடுற ஆர்டி தான். ஆர்டி வந்து இது வண்டி இன்சூரன்ஸ்க்காக. வண்டி இன்சூரன்ஸ் வந்து 2 வண்டியோடது அந்த மாதிரி ஒன்றா வரும்போது அது கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றதுனால இது நாங்கள் எப்பவுமே வந்து வண்டி இன்சூரன்ஸ்க்காக ஒரு ஆர்டி போட்டுகிட்டே இருப்போம். அதையும் வந்து கம்பல்சரி தொடரணும் அப்படின்றது தான் இந்த வருஷத்துக்கு முடிவு பண்ணி வச்சுருக்கோம். அடுத்தது வந்து நீங்களும் வந்து பசங்களோட ஸ்கூல் ஃபீஸ் இல்லை வந்து உங்களுக்கு இந்த செலவு முன்னாடியே வரும் அப்படின்னு தெரிஞ்சால் அதுக்கு நாள் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஆர்டி கண்டிப்பாக அதுக்கு போட்டு வச்சு சேவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது அதனோட கஷ்டம் குறையிறது தெரியும். அடுத்தது வந்து உண்டியல் சேமிப்பு. உண்டியல் சேமிப்பும் கண்டிப்பாக நம்ம வந்து பண்ணியே தான் ஆகணும். அதையும் கம்பல்சரி தொடரணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். அடுத்தது போஸ்ட் ஆஃபீஸ். நான் போஸ்ட் ஆஃபீஸில் ஏற்கனவே பிபிஎஃப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். அதையும் கம்பல்சரி தொடரணும். அதோடு வந்து எங்கள் வீட்டுக்காருக்கும் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட் வந்து பிஎல்ஐ ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. அதையும் போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன் இந்த வருஷம். அடுத்தது வந்து ஹவுசிங் லோன். ஹவுசிங் லோன் எங்களுக்கு எவ்வளோ இருக்குதுன்றதை நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஹவுசிங் லோனில். அதனால் ஹவுசிங் லோனை முடிஞ்ச அளவுக்கு இந்த வாட்டி வந்து பாதியாக குறைச்சிடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். இந்த வருஷத்தில் எப்படியாவது நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு மிச்சம் பிடிச்சாவது இந்த ஹவுசிங் லோனை வந்து பாதியாக குறைச்சிடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். அதனால் ஹவுசிங் லோன் நமக்கு அந்த நம்ம கட்டுற பணம் மிச்சமாச்சுன்னா அதுவும் நம்மளுக்கு ஒரு சேமிப்பு தான் இல்லைங்களா? நம்ம அந்த கட்டுற அமௌண்ட்டுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும் அவ்வளோ அமௌண்ட்டை கட்டும்போது. அதனால் அதையும் ஒரு சேவிங்ஸை எடுத்துக்கிட்டு இந்த வாட்டி கண்டிப்பாக ஹவுசிங் லோனை வந்து பாதியாக குறைச்சிடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சுருக்கோம். அடுத்தது வந்து எஸ்ஐபி. எஸ்ஐபி பற்றி இன்னும் பெருசாக ஒரு தெளிவில்லாமல் தான் இருக்குது. அதை பற்றி விசாரிச்சுட்டு எஸ்ஐபி வந்து ஒரு மாதம் 1000மோ இல்லை 2000மோ போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. அதோட எஸ்ஐபியில் சேர்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருக்கோம். அடுத்தது வந்து போஸ்ட் ஆஃபீஸில் ஏற்கனவே இருக்கிற அக்கௌண்ட்டில் கொஞ்சம் காசு போடணும். என் அக்கௌண்ட்டில் காசுக்கு சரியாக போடாமல் வச்சுருக்கேன். கொஞ்சம் அப்பப்போ தான் போட்டிருக்கேன். அதுக்கு கொஞ்சம் மந்த்லி மந்த்லி காசு போடுற மாதிரி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சுருக்கிறேன், அப்பப்போ போடுறத. அடுத்ததாக இது ஹெல்த் இன்சூரன்ஸ். நாங்கள் இது வரைக்கும் ஹெல்த் இன்சூரன்ஸ்னு பெருசாக எடுத்ததில்லை. மற்ற இன்சூரன்ஸ் போடுவோம், ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ் அந்த மாதிரியெல்லாம் இன்சூரன்ஸ் போடுவோம். பட் ஹெல்த் இன்சூரன்ஸும் நாங்கள் தனியாக போட்டது கிடையாது. அதனால் இந்த வருஷம் கம்பல்சரி ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் ஃபேமிலிக்காக போடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சுருக்கோம். இந்த சேவிங்ஸ் எல்லாமே வந்து நான் இந்த வருஷத்தில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சுருக்கிற விஷயங்கள் தான் இந்த பிளான்ஸ் எல்லாமே. நீங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு இந்த வருஷத்தில் நம்ம வந்து வருஷ வருஷம் ஒரு வருஷம் பிறக்கும்போது கண்டிப்பாக இந்த விஷயங்களை புதுசாக செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம சேமிப்புக்காகவும் புதுசாக ஒரு விஷயங்களை தொடங்கணும், புதுசாக ஒரு சேமிப்பு உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கணுங்க. அதனால் நீங்களும் உங்கள் சேமிப்பில் புதுசாக ஒரு விஷயத்த சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.